mgr கிட்ட உட்காந்து ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது புலவர் அவ்வை நடராஜன் காவிய கவிஞர் வாலியை பத்தி ஒரு செய்தியை எம்.ஜி.ஆர் கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட உடனே எம்ஜிஆருக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. காவிய கவிஞர் வாலிக்கு ஃபோன் பண்ணி, என்ன நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு நீங்க முதலமைச்சரா இல்ல நானா அப்படின்னு கேட்கிறாரு. எம்.ஜி.ஆர் இப்படி சொன்ன உடனே அவரை சமாதானப்படுத்துறதுக்காக வாலி எம்ஜிஆருடைய தோட்டத்துக்கு விரைந்து போறாரு. இவங்களுக்குள்ள ஏன் சண்டை வந்தது, எம்ஜிஆரை வாலி அவர்கள் சமாதானப்படுத்தினாரா இல்லையா, அதற்கு பிறகு என்ன நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். 1981வது வருடம் எம்.ஜி.ஆர் முதலமைச்சராக இருக்காரு. அப்ப மதுரையில வந்து பாத்தீங்கன்னா 5வது உலக தமிழ் மாநாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவாகுது. சரி, இந்த மாநாட்டில் என்னென்ன மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் இருக்கணும், எப்படி இதை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக எம்.ஜி.ஆர் என்ன பண்றாரு, பல தமிழறிஞர்களை வர சொல்லி அவங்களோட கலந்து ஆலோசனை 2-3 நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்போ இந்த மாநாட்டில் வந்து என்ன பண்றாங்கன்னா, 3 கவியரங்கம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. முதல் கவியரங்கம் கவிஞர் கண்ணதாசன் தலைமையில், ரெண்டாவது கவியரங்கம் கவிஞர் சுரதா தலைமையில், மூணாவது கவியரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா புலமைப்பித்தன் தலைமையிலன்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இதில் என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் முடிவு பண்ணுறது எம்.ஜி.ஆர் தான். எம்.ஜி.ஆர் கூட இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் யாரு, காவிய கவிஞர் வாலி. அவர் கவியரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளுமை கொண்டவர். கவியரங்கத்தில் ஒவ்வொரு வரைக்கும் கைத்தட்டல் வாங்கக்கூடிய பெரிய ஒரு ஆளுமை. இதை ஏனோ சில காரணங்களால் எம்.ஜி.ஆர் வந்து மறந்தார். எப்பயுமே நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினாலே நம்ம சில பேரை வந்து நம்ம அவங்களுடைய அருமை புரியாமல் லேசாக வந்து அலட்சியப்படுத்திடுவோம். அந்த மாதிரி எம்.ஜி.ஆர் அவர்கள் பண்ணிடுறாரு. இப்போ இதெல்லாம் முடிவானதுக்கு அப்புறம் தான் எம்.ஜி.ஆர் ஞாபகம் வருது. சரி, வாலியை என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். இப்போ வாலிக்கு வந்து எம்.ஜி.ஆர் அவர்கள் ஃபோன் பண்ணுறார். வாலி வந்து வீட்டில் இருக்கார். எம்.ஜி.ஆர் தோட்டத்திலேருந்து ஃபோன் பண்ணுறார். வாலி ரிசீவர் எடுத்து பேசணுன்னா இந்த முனையிலிருந்து எம்.ஜி.ஆர் பேசுகிறாரு. வாலி, கவியரங்கம் வந்து 3 கவியரங்கம் வைக்கிறதாக முடிவு பண்ணியிருக்கோம் உலகத்தமிழர் மாநாட்டில். அதில் ஒன்று கண்ணதாசன், இன்னொன்று சுரதா, இன்னொன்று புலமைப்பித்தன் தலைமையில். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கண்ணதாசன் தலைமையில் இருக்கிறார்லே ஒரு கவியரங்கம், அதை வந்து நீங்கள் வந்து தொடங்கி வைக்கணும், சரிதானே அப்படின்னு எம்.ஜி.ஆர் கேட்கிறார். இப்போ எம்.ஜி.ஆர் கேட்ட உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாலி அவர்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா வாலி தலைமையிலேயே கவியரங்கம் வந்து நடத்தலாம், அதற்கு வந்து முழு தகுதியானவர் வாலி. ரெண்டாவது கண்ணதாசன் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கவியரங்கத்தை இவர் தொடங்கி வைக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்குது. இதை வேணும்னு சொல்ல முடியல, வேணான்னு சொல்ல முடியல. வாலி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க எது பண்ணாலும் சரியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாரு. இது வாலிக்கு வந்து மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். இப்ப எம்ஜிஆரோட உட்காந்து இந்த நிகழ்ச்சி நிரலை எல்லாம் தயார் பண்றது யாரு, அவ்வை நடராஜன் அப்படிங்கிற தமிழறிஞர். அவர் வந்து வாலிக்கு நெருங்கிய நண்பர். வாலி என்ன பண்றாரு, அவருக்கு வந்து ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. அண்ணா, ஒரு கவியரங்கத்தை என்னை துவங்கி வைக்க சொல்றாரு. இப்போ ஒரு கவியரங்கத்தை நான் துவங்கி வைக்கணும்னா அந்த கவியரங்க தலைவரோட வயதுல அதிகமானவனா இருக்கணும். ஆனா கண்ணதாசனை விட வந்து பாத்தீங்கன்னா நான் வயதுல வந்து சின்னவன், நான் துவங்கி வைக்கிறது வந்து மரபா இருக்காது. அதுக்கு பதிலாக பேசாம என்னுடைய தலைமையில இன்னொரு கவியரங்கம் இருந்தா கூட தேவலாம். இதை எப்படியாவது எம்.ஜிஆர் காதுல இந்த விஷயத்தை போடுங்க அப்படின்னு வாலி அவர்கள் சொல்றாரு. அதாவது தன் கூட இருக்கிற நண்பர் தன்னுடைய அருமை புரியாம அல்லது விஷயம் தெரியாம அலட்சியப்படுத்துறாரு. அதற்காக வாலி வந்து கோபப்படலை, சண்டை போடலை.
ரொம்ப பக்குவமா இந்த சூழ்நிலையை வந்து கையாள்றார். இதை கேட்ட உடனே அவ்வை நடராஜனுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னங்க, முதலமைச்சர் எம்.ஜி.ஆர் உங்களுடைய நண்பர், நீங்க வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நிரல் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வந்து அதை வேணான்னா சொல்ல போறாரு. உங்க தலைமையில் வந்து ஒரு கவியரங்கம் வந்து நல்லபடியா வச்சிடலாம், அதுக்கு வந்து தலைப்பு சொல்லுங்க, நான் வந்து நிகழ்ச்சி நிரல் தயார் பண்றேன், தயார் பண்ணி எம்ஜிஆர்ட்ட காட்டுறேன் அப்படிங்கிறாரு. அந்த கவியரங்கத்துக்கு வந்து வாலி வந்து எண்களும் எண்ணங்களும் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்தாரு. இதற்கு வந்து அவ்வை நடராஜன் வந்து இந்த நிகழ்ச்சி நிரலை வந்து மாற்றி அமைக்கிறாரு. நாலாவதா ஒரு கவியரங்கம் வச்சு மாற்றி அமைச்சு இதை உறுதிப்படுத்துறதுக்காக எம்.ஜி.ஆர் கிட்ட கொண்டு போய் இதை வந்து காமிக்கிறார். காமிச்சு இந்த விஷயத்த சொல்றாரு. ஆனா கண்ணதாசன் தலைமை இருக்கக்கூடிய கவியரங்கத்தை வந்து வாலி தொடங்கி வைக்கலையா, அதுக்கு பதிலாக அவர் ஒரு கவியரங்கம் வைக்க சொல்லி தலைப்பு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்றாரு. சொன்ன உடனே எம்ஜிஆருக்கு வந்து பயங்கரமா கோவம் வந்து அவருடைய முகம் வந்து கோவத்துல அப்படியே செவந்து போயிடுது. இதை பார்த்தோன்னே அவ்வை நடராஜனுக்கே கொஞ்சம் வந்து பதட்டம், ஏன் கோவப்படுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. உடனே எம்.ஜி.ஆர் வாலி அப்படிதான் சொன்னாரா அப்படின்னு சொல்லி வாலிக்கு ஃபோன் பண்ண சொல்றாரு. வாலி அந்த பக்கம் ஃபோனை எடுத்தோன்னே எம்.ஜி.ஆர் கோவமா சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னா நான் உங்ககிட்ட நேராக பேசும்போதே சொல்லியிருக்கலாமே, என்கிட்ட ஒன்று சொல்லியிருக்கீங்க, அவ்வை நடராஜன்ட்ட வேற ஒன்று சொல்லியிருக்கீங்களே, அதாவது உங்க தலைமையில ஒரு கவியரங்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தலைப்பெல்லாம் கொடுத்துருக்கீங்க, இங்கே யாரு முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல, தமிழ்நாட்டுக்கு நான் முதலமைச்சரா இல்லை நீங்களா அப்படின்னு கேட்டுட்டு கோவமா படாருன்னு ஃபோனை வச்சிடறாரு எம்.ஜி.ஆர். எம்.ஜி.ஆர் இப்படி கோவப்பட்டுட்டார் அப்படின்னு தெரிஞ்சோன்னா வாலி பதட்டமாறாரு. நடுவில் அவ்வை நடராஜன் இருந்து ஃபோன் வருது. எம்.ஜி.ஆர் ரொம்ப டென்ஷனாக இருக்காரு, அவரை சமாதானப்படுத்தணும், நீங்கள் சீக்கிரமாக கிளம்பி தோட்டத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வாலியை நேராக விரைந்து தோட்டத்திற்கு வராரு. இதற்கு நடுவில் எம்.ஜி.ஆர் வந்து அவ்வை நடராஜன் வந்து பேச்சு கொடுக்குறாரு. நம்ம ஒரு திட்டம் போட்டால் அவங்கெல்லாம் ஒரு திட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி வாலியை பற்றி பேசிட்டு இருக்கும்போது அவ்வை நடராஜன் சொல்லியிருக்காரு, பேசாம நம்ம வாலி தலைமையில ஒரு கவியரங்கம் வச்சுட்டா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர். ஆச்சரியத்தில் எம்ஜிஆருக்கு புருவங்கள் உயர்கிறது. அவர் சொல்லியிருக்காரு, வாலி வந்து சினிமா பாடல்கள்லாம் எழுதுறதுல ரொம்பவே பெரிய திறமைசாலி, வல்லவர், அது எனக்கு தெரியும். ஆனால் கவியரங்கத்தில் வந்து கவிதை எழுதுற அளவுக்கு அவருக்கு வந்து புலமை இருக்கான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி இழுத்திருக்காரு. உடனே அவ்வை நடராஜன் சொல்லியிருக்காரு, அண்ணா நீங்க வாலியை பத்தி இன்னும் சரியா புரிஞ்சுக்கல, அவர் சாதாரண சினிமா பாடல் எழுதக்கூடிய ஒரு கவிஞர் கிடையாது, கவியரங்கத்து கவிதைகளை எழுதுறதுல ரொம்பவே திறமைசாலி, அதாவது வரிக்கு வரி கைத்தட்டல் வாங்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அற்புதமா கவிதைகள் எழுதுவாரு, கவியரங்கத்தை பார்க்க வர மக்கள் எல்லாரையும் அதை அப்படியே கூர்ந்து கவனிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர். இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னா கம்பன் அடிப்பொடி கணேசன் இருக்கார்ல, கம்பன் கழகத்துல எந்த சினிமா சார்ந்த பெரிய கவிஞர்களுக்கும் பெருசா வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு. ரெண்டு பேரை மட்டும்தான் அவர் கூப்பிடுவார் கம்பன் அடிப்பொடி கணேசன். ஒருத்தர் கண்ணதாசன், இன்னொருத்தர் வாலி. அந்த அளவுக்கு வாலி வந்து கவியரங்க கவிதைகளை சிறப்பாக எழுதுவார் அப்படின்னு சொல்லி வாலி எப்படியெல்லாம் கவியரங்கங்கள்ல சிறப்பாக பூந்து விளையாடுவார், அசத்துவாருங்கிற விஷயத்தையெல்லாம் அவ்வை நடராஜன் எம்.ஜி.ஆர் கிட்ட எடுத்து சொல்றாரு. இதை கேட்ட உடனே எம்ஜிஆருக்கே அதிர்ச்சி. ஆக நம்மளுடைய நண்பருடைய அருமை தெரியாம இப்படி அவருடைய திறமையை கொஞ்சம் உதாசீனப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இந்த பக்கம் எம்.ஜி.ஆர் கோமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு வாலி அவர்கள் மெல்ல பயந்து பயந்து உள்ள வர்றார். உடனே எம்ஜிஆரே எந்திரிச்சு போய் என்ன வாலி, நீங்க கவியரங்க கவிதைகள்லாம் ரொம்ப அருமையா எழுதுவீங்களாமே, இந்த விஷயத்தை பத்தி ஏன் இது வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லை? அப்படி சொல்லியிருந்தா நானும் உங்க கூட எல்லா கவியரங்கத்துக்கும் வந்திருப்பேனே, ஏன் அந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லைண்ணே, நான் சொல்லலான்னு தான் பார்த்தேன், சொல்றதுக்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு வாலி மழுப்பியிருக்காரு. இங்க பாருங்க, உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கணும், அது கிடைக்காம போனது தவறு தான், அதை நானே சரி செய்கிறேன், அதனால மற்ற கவிஞர்களுக்கு இணையா உங்களுடைய தலைமையிலும் ஒரு கவியரங்கம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எம்.ஜி.ஆர் வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த உலகத்தமிழ் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாலி தலைமையிலும் ஒரு கவியரங்கம் நடக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. கவியரங்கத்துக்கு மக்கள் கூட்டம் வந்து முன்னால் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் வாலி வந்து பார்த்தீங்கன்னா கவியரங்கத்தை தொடங்க மாட்டேங்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்.ஜி.ஆர் அவர்கள் இன்னும் வந்து மேடைக்கு வரல, எம்.ஜி.ஆர் வராமல் கவியரங்கத்தை தொடங்க முடியாது அப்படின்னு வாலி அவர்கள் சொல்லிடுறாரு. அந்த நேரத்தில் அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பில் இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய ஐயா கீவாஜா அவர்கள். அவரை பற்றி தெரியும், எதை சொன்னாலும் நயமான வார்த்தைகளை சொல்லி நகைச்சுவையாக வந்து பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு ஸ்லேடை புலவர். அவர் என்ன பண்றாரு, வாலிகிட்ட சொல்றாரு, எம்.ஜி.ஆர் வர்றது கொஞ்சம் தாமதமாகும் போல இருக்கு, நீங்க கவியரங்கத்தை ஆரம்பிச்சு அப்படியே தொடங்கி போய்கிட்டே இருங்க, நடுவில் வந்து எம்.ஜி.ஆர் வந்து கலந்துக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் கீழே இருந்து வாலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எம்.ஜி.ஆர் வராம கவியரங்கத்தை ஆரம்பிக்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அதுக்கு கீவாஜா வந்து ஸ்லேடையாக நகைச்சுவையாக ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு, வாலிக்கு ஆரம்பிக்க தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல்ல 2-3 நொடிகள் யாருக்குமே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு புரியல. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் குபீர்னு வந்து சிரிச்சிருக்காங்க. அதாவது ராமாயணத்தின்படி வாலி அப்படிங்கிறது வந்து ஒரு குரங்கு தானே, ஆரம் அப்படின்னு சொன்னா அது வந்து மாலை. இப்போ குரங்கு கையில மாலையை கொடுத்தா அது என்ன பண்ணும், பிச்சு போடும் இல்லையா? அதை தான் கீவாஜா அவர்கள் சிலேடை என்ன சொல்லியிருக்காரு, வாலிக்கு ஆரம் பிக்க தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. எல்லாரும் அவர் சொன்ன இந்த நகைச்சுவை நினைத்து குபீர்னு சிரிச்சிருக்காங்க. இதற்கு நடுவில் எம்.ஜி.ஆர் அவர்கள் மேடைக்கு வந்து வருகை தந்து விடுகிறார். எம்.ஜி.ஆர் வந்தோடனே வாலி அவர்கள் கவியரங்கத்தை ஆரம்பிச்சு கவிதை பாட தொடங்குகிறார். வரிக்கு வரி கைத்தட்டு வாங்குறார் வாலி. அந்த ஒட்டுமொத்த மேடையும் அரங்கத்தையும் வந்து அசத்திடுறாரு. அப்பதான் எம்ஜிஆருக்கே ஒரு விஷயம் வந்து புரியுது, வாலி வந்து சினிமா பாடல் எழுதுறதுல மட்டும் வல்லவர் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா அவருக்குள்ள இவ்வளவு பெரிய கவித்திறமையும் கவி ஆற்றலும் இருக்கிறது அப்படிங்கிறத எம்.ஜி.ஆர் அவர்கள் வந்து புரிந்து கொண்டார். இந்த ஒரு சம்பவத்திலிருந்து நீங்க 3 விஷயத்தை வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது தன்னோடு இருக்கக்கூடிய நண்பர் கூட இருக்கிறதுனாலே தன்னுடைய அருமை புரியாமல் நடந்துக்கும் போது வாலி அவர்கள் அதுக்காக கோவப்படலை, சண்டை போடலை, அந்த விஷயத்தை வந்து ரொம்ப பக்குவமாக கையாண்டார். அது வந்து அவருடைய ஒரு நல்ல குணத்தை வந்து காமிக்குது. ரெண்டாவது, வாலிக்கும் எம்ஜிஆருக்கும் கருத்து வேறுபாடு வரும்போது மூணாவதா இருந்தார்லே ஒரு மனிதர், அவர் நினைச்சிருந்தா சண்டை மூட்டி விட்டுருக்கலாம். ஆனா அவ்வை நடராஜன் அந்த மாதிரி பண்ணலை. ஒரு நண்பரை பத்தி இன்னொரு நண்பருக்கு புரிய வச்சு அந்த சண்டையை தீர்த்து மறுபடியும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தினார். அது அவ்வை நடராஜனுடைய அந்த நல்ல குணத்தையும் பக்குவத்தையும் காட்டுது. இப்ப தனக்கு தெரியாமல் ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு எம்.ஜி.ஆர் வந்து புரிஞ்சுக்கிறார் இல்லையா, வாலிக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விட்டதுன்னு. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை சரி செய்யறாரு பாத்தீங்களா, அதுதான் அவருடைய தலைமை பண்பு. அது அவருடைய நல்ல குணத்தையும் பக்குவத்தையும் வந்து காட்டுது. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்ணதாசனுக்கும் புலமை பித்தனுக்கும் எம்.ஜி.ஆர் வந்து அரசவை கவிஞர் கொடுத்து சிறப்பிச்சார், கூட இருந்த வாலி அவர்களை விட்டுட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி கிடையாது. வாலியுடைய அந்த கவி புலமையை பத்தி எம்.ஜி.ஆர் அவர்கள் தெரிந்து கொண்ட பிறகு வாலிக்கு வேறு மாதிரியான ஒரு சிறப்பு செய்தார். தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் அப்படிங்கிற ஒரு அரசு அமைப்பு இருந்தது. அதற்கு மிகப்பெரிய பணிகளும் பொறுப்புகளும் இருந்தது.
அது வந்து சம்பளம் இல்லாத ஒரு கௌரவ தலைவர் பதவியாக இருந்தது. ஆனால் சம்பளத்துடன் கூடிய ஒரு தலைவர் பதவியை உருவாக்கி அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாலி அவர்களை அந்த பொறுப்புக்கு எம்.ஜி.ஆர் அவர்கள் நியமித்தார். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான காவிய kavignarvaali அவர்களை பற்றி சில விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.